எந்நேரமும் நின்னரு தான் மலரை பொன்னே எனையான் புனையப் பெறுமோ அன்னே அமுதே அயில்வேல் அரசே கொன்னே பிறவி குறைபெற்றிடினே. இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவுக்கு நான் பணிவிடை செய்ய வேண்டும் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்கு, சரிங்களா? இப்போ இந்த குருவுக்கு பணிவிடை செய்யணும்னா நம்ம முதல்ல என்ன பண்ணணும்? நமக்கு குரு யாருன்னு தெரியணும் இல்லைங்களா? நம்ம பாட்டு அப்படியே நேராக இறைவனை பிடிக்கணும் அப்படின்னா ரொம்ப நடக்கவே நடக்காது. ஏன்னா நமக்கு இறைவன் யாருன்னே ஃபஸ்ட்டு தெரியாது. நாமெல்லாம் நினச்சிட்டு இருக்கோம் கோயிலுக்கு போகிறாங்க, சாமி உட்காந்துருக்காரு, அவரை கும்பிட்டுட்டு வந்துட்டா போதும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் அதையும் தாண்டி பலவற்றையும் கடந்தவர் இறைவன். கடவுள்னா எல்லாத்தையும் கடந்தவர், அதுதான் கடவுள். இறைவன்றது ரொம்ப பெரிய பதவி கொண்டவர், உலகையாளும் இறைவன், பல்லுலகையாளும் இறைவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு குருவே ஃபஸ்ட்டு தெரியாது அப்படின்னு இருக்கவங்க இந்த பாட்டை படித்தா நம்ம குரு தெரிஞ்சிரும், நம்ம குரு யாரு அப்படின்றது தெரிஞ்சிரும். இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்பா நான் வந்து எந்நேரமும் வந்து உன்னுடைய பாதத்தையே நான் வந்து பணிஞ்சு நினச்சிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனுக்கு வந்து ஆறுமுகன் இல்லைங்களா? அப்போ வந்து 6 முகம் இருக்கிற தொட்டு 12 அவ்வளோ அத்தனை கை, அத்தனை கை, அந்த கையில் அத்தனை முகம், அப்புறம் அந்த அத்தனை கையிலையும் வந்து நிறைய ஆயுதங்கள் இதெல்லாம் இருக்குது. ஆனால் அவருக்கு கால் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு, அந்த பாதம் ரெண்டு தான். அதை கெட்டிமாக பிடிச்சிட்டா நம்ம வேலை முடிஞ்சிரும், அதை நம்ம கெட்டிமாக எல்லா நேரத்துலையும் பிடிச்சிட்டு இருந்தால் வேலை முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் சொல்கிறாரு. இந்த பாட்டில் குருவையும் தாண்டி எனக்கு அன்னை போன்றவர் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் எழுதியிருக்காரு. மிக்க நன்றி.